அனைவருக்கும் வணக்கம். 21-8-2025 அன்றைய தீர்ப்பு. கடன் மோசடி வழக்கில் சரணடைய வழங்கப்பட்ட கால அவகாச பிரச்சனை. கடன் மோசடி வழக்கில் தீரஜ் வாதவனுக்கு சரணடைய வழங்கப்பட்ட கால அவகாசத்தை நீட்டிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. 14-8-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். கடன் மோசடி வழக்கில் தீரஜ் வாதவனுக்கு சரணடைய வழங்கப்பட்ட கால அவகாசத்தை நீட்டிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 14-8-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாராந்திர மருத்துவ பரிசோதனைக்காக வாத்வனை டெல்லி எய்ம்ஸ்க்கு அழைத்துச் செல்லுமாறு சிபிஐ மற்றும் சிறை அதிகாரிகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. பல கோடி ரூபாய் வங்கி கடன் மோசடி வழக்கில் சரணடைய முன்னாள் DHFL விளம்பரதாரர் தீரஜ் வாதவனுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசத்தை நீட்டிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. முன்னதாக ஆகஸ்ட் 5, 2025 அன்று உச்சநீதிமன்றம் வாதவனின் ஜாமீனை ரத்து செய்து 2 வாரங்களுக்குள் சரணடைய உத்தரவிட்டது. சரணடைவதற்கான கால அவகாசத்தை நீட்டிக்க நீதிபதிகள் சஞ்சய் குமார் மற்றும் சதீஷ் சந்திரன் சர்மா ஆகியோர் அடங்கிய அமர்வு மறுத்து வாத்வன் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழக்கமான பரிசோதனைக்காக எய்ம்ஸ்க்கு அழைத்துச் செல்லப்படுவதை உறுதி செய்யுமாறு சம்பந்தப்பட்ட சிபிஐ மற்றும் சிறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது. வாத்வன் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர் கடுமையான மருத்துவ நோய்களால் அவதிப்படுவதாக கூறினார். சரணடைவதற்கான கால அவகாசத்தை நீட்டிப்பது குறித்து பெஞ்ச் தனது ஆட்சேபனையை வெளிப்படுத்திய போது சிபல் எய்ம்ஸ் அறிக்கையை குறிப்பிட்டு, தயவு செய்து எய்ம்ஸ் வாரியத்தை ஏற்பாடு செய்யுங்கள், அவர்கள் சொன்னால் ஆம் என்றார். அதன் பிறகு நீதிபதி குமார் மருத்துவ பரிசோதனை ஏற்கனவே செய்யப்பட்டுள்ளது என்றும் அத்தகைய சமர்ப்பிப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார். அதன் பிறகு சிபல் மீண்டும் அறிக்கைகளை குறிப்பிட்டு வாதவன் அனுபவித்து வரும் மருத்துவ பிரச்சனைகளை எடுத்துரைத்தார். அறுவை சிகிச்சை தலையீடு தேவை என்று மருத்துவர்களின் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன என்று சிபல் தொடர்ந்து வலியுறுத்தினார். இருப்பினும் நீதிபதி குமார், நீங்கள் சிறைக்கு செல்லலாம், தேவைப்படும் போதெல்லாம் அவர்கள் உங்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வார்கள் என்று குறிப்பிட்டார். வாதவன் சரணடைந்தவுடன் எய்ம்ஸ் வாரியத்தின் முடிவின் அடிப்படையில் நீதிமன்றம் முடிவு செய்யலாம் என்று சிபல் கேட்டுக்கொண்டார். நீதிபதி குமார், இல்லை, தேவைப்படும் போதெல்லாம் அவரை அழைத்துச் செல்கிறார்கள் என்றார். வாதவன் எதிர்கொள்ளும் மருத்துவ பிரச்சனைகள் தொடர்பாக தொடர்ந்து சமர்ப்பித்த நீதிபதி குமார் அவரை ஒவ்வொரு சனிக்கிழமையையும் மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அழைத்துச் செல்லலாம் என்று பரிந்துரைத்தார். அதைத் தொடர்ந்து நீதிபதி குமார் உத்தரவில் விண்ணப்பதாரர் கோரியபடி சரணடைவதற்கான நேரத்தை நீட்டிக்க நாங்கள் விரும்பவில்லை. இருப்பினும் எய்ம்ஸ் மருத்துவமனை சமர்ப்பித்த அறிக்கைகளின் அடிப்படையில் அவருக்கு வழக்கமான மருத்துவ கவனிப்பு தேவைப்படலாம் என்பதால் விண்ணப்பதாரர் ஒவ்வொரு சனிக்கிழமை காலையிலும் எய்ம்ஸ் எலும்பியல் துறைக்கு புதுதில்லிக்கு அழைத்துச் செல்லப்படுவதை உறுதி செய்யுமாறு சம்பந்தப்பட்ட சிபிஐ மற்றும் சிறை அதிகாரிகளுக்கு நாங்கள் அறிவுறுத்துகிறோம் என்று பதிவு செய்தார். வாதவனுக்கு மேலும் மருத்துவ உதவி தேவையில்லை என்று மருத்துவர் பரிந்துரைக்கும் வரை இதுபோன்ற மருத்துவமனை வருகைகள் தொடரும். அதன்படி இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. பின்னணி: இந்த வழக்கில் வாத்வன் சகோதரர்கள் கபில் மற்றும் தீராஜ் ஜூலை 2022இல் கைது செய்யப்பட்டனர். யூனியன் பாங்க் ஆஃப் இந்தியா அளித்த புகாரின் பேரில் வீட்டு வசதி நிதி நிறுவனத்தின் அப்போதைய தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கபில் வாதவன், அப்போதைய இயக்குனர் தீராஜ் வாதவன் மற்றும் பிற குற்றம் சாட்டப்பட்டவர்களில் யூனியன் பாங்க் ஆஃப் இந்தியா தலைமையிலான 17 வங்கிகளின் கூட்டமைப்பை ஏமாற்ற குற்றவியல் சதியில் ஈடுபட்டதாகவும், குற்றவியல் சதியின்படி குற்றம் சாட்டப்பட்டவர்களும் மற்றவர்களும் கூட்டமைப்பை தூண்டி ரூபாய் 42,871.42 கோடி மதிப்புள்ள பெரிய கடன்களை வழங்க தூண்டியதாகவும் சிபிஐ கூறியது. இந்த தொகையில் பெரும்பகுதி DHFL இன் புத்தகங்களை பொய்யாக்குதல் மற்றும் கூட்டமைப்பு வங்கிகளின் முறையான நிலுவைத் தொகையை திருப்பிச் செலுத்துவதில் நேர்மையற்ற தன்மை ஆகியவற்றால் மோசடி செய்யப்பட்டு தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. காரணம் தலைப்பு தீரஜ் வாதவன் we CBI MA 1466/2025 in CRLA number 3372/2025 second D. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.